يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
அல்லாஹுவினுடைய ஃபஸ்லும் கரம், அல்லாஹுவினுடைய பேரருள், அல்லாஹ் நம்மை முஸ்லீம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்து அதே நிலையிலே அல்லாஹ் நம்மை வாழ வைத்திருக்கிறான். நண்பர்களே, இது அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய நிகரில்லாத கணக்கிட முடியாத அருட்கொடையினுடைய வெளிப்பாடுதான் ஒரு மனிதனுக்கு ஈமான் தௌஃபீக்கானது. அல்லாஹுவை தன்னுடைய ரப்பாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவனுடைய திருத்தூதராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தௌஃபீக் அல்லாஹுவினுடைய உச்சமான, எத்தனை உச்சம் வேண்டுமானாலும் போட்டுக்கொள், அல்லாஹுவினுடைய உச்சமான அருள் நம்மீது வந்தது. அதனால தான் ஈமான் நமக்கு கிடைச்சு. அதனால தான் சஹாபாக்கள் வேறு எது குறித்தும் அவங்க கவலையே படலை. ஏன் அடைய வேண்டியதை அடைஞ்சாச்சு, வேற என்ன அடையும்? அல்லாஹு அக்பர். சஹாபாக்கள் அந்த ஈமானை கொண்டு மட்டும் அவர்கள் போதுமாக்கி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு அல்லாஹ்ட்ட போய் வாசிலாயிற்று. அவர்கள் குறித்து அல்லாஹ் உலகத்திற்கு அறிவிப்பு செய்து விட்டான். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அவர்கள் அல்லாஹுவை பொருந்தி கொண்டார்கள், அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். நண்பர்களே, ஈமானுடைய உயர்வு. உலகத்தில் பிறந்துவிட்ட எல்லோருமே ஒரு நாள் கட்டாயம் மரணிக்கத்தான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் மரணம் முஃமின்களுக்கு முஸ்லீம்களுக்கு அது ஒரு பேரின்பம், அது ஒரு பேரின்பம், விவரிக்க முடியாத பேரின்பம். மௌத்தா போனவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க எவ்வளவு இன்பமாக இருந்துச்சு, நமக்கு தெரியாது. வரலாறுகளில் நம்ம பார்க்கிறோம், அந்த மரண நேரத்திலே அல்லாஹுக்கு நெருக்கமாக அல்லாஹுவை சதா காலம் திருப்திப்படுத்தி வாழ்ந்த நல்லடியார்கள் சஹாபிகள், அவர்களினுடைய மரண வேளையிலே அவர்கள் வெளியாக்கிய வார்த்தைகள். சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மரண நேரம் சக்கராத்தில் இருக்கிறார், குடும்பம் உட்கார்ந்து அழுவுது. சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன் அழுவுறீங்க? நான் ஒரே குதூகலமாக இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கு, என்னுடைய ரப்பை நான் சந்திக்க போகிறேன், என்னுடைய நேசர் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை நான் சந்திக்க போகிறேன், நீங்க எதுக்கு அழுவுறீங்க? பார்த்தீங்களா? அப்ப ஈமான் யாருக்கெல்லாம் தௌஃபீகானதோ, யாரெல்லாம் முஸ்லிம்களாக மூமின்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிகழக்கூடிய மரணம் அது ஒரு பேரின்பம், அது ஒரு மகிழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் அனுபவிப்போம் ஒரு நாள். அல்லாஹ் அந்த மரணத்தை நல்ல மரணமாக அல்லாஹ் ஆக்குவானாக. குர்ஆன்ல ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஒரு பெற்றோர்கள், ஒரு தாய் தந்தை, அவங்க வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவை திருப்திப்படுத்தி வாழ்ந்தார்கள். மூமினான முஸ்லிமான தாய் தந்தை வாழும் காலமெல்லாம் முடிந்தவரை அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தி வாழ்ந்தார்கள். அவங்க மூத்தம் போயிட்டாங்க. அதன் பிறகு அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய மரணம். நாளை மறுமை நாளையிலே இந்த பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான நிலை என்ன அல்லாஹ் இங்கே பயான் செய்கிறான் குர்ஆன். வல்லதீன ஆமனு, அல்லாஹு அக்பர். அரேவா, என்ன ஈமானுடைய பிச்சை அல்லாஹ் நம்ம கொடுத்துட்டான். என்ன நமக்கு கிடைச்சா என்ன, கிடைக்கலண்டா என்ன மௌலா, லா இலாஹ இல்ல. அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, வல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், வத்தபஅத்தஹும் துர்ரியத்தஹும் பி ஈமானின், அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளும் அந்த ஈமானை துயர்வார்களேயானால், அவர்களும் முஸ்லீம்களாக இருப்பார்களேயானால், அல்லாஹ் என்ன பரிசு தர்றானா? யாருமே கொடுக்க முடியாது போல இந்த மாதிரி பரிசு. ரப்புனால மட்டும்தான் முடியும். உழைக்காம பரிசு, வேலையே இல்லாம பரிசு, ரப்புனால மட்டும்தான் கொடுக்க முடியும். வல்லதீன ஆமனு வத்தபஅத்தஹும் துர்ரியத்தஹும் பி ஈமானி அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும் வமா அலத்னாஹும் மின் அமலிஹிம் மின் ஷையின் குல்லு இம்ரிஇன் பிமா கஸப ரஹீன். அல்லாஹ் சொல்லுகிறான், முஸ்லிமான தாய் தந்தைக்கு நீ பிறந்தாய், உன்னுடைய தாய் தந்தை மரணித்து விட்டார்கள், அவர்கள் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி வாழ்ந்தார்கள், நீ அதன் பிறகு நீ மரணித்தாய், உனக்கு நான் ஒரு பரிசு தர்றேன். என்ன பரிசு தெரியுமா? உங்க அத்தா அம்மாவை எந்த அந்தஸ்துல நான் வச்சிருக்கணும் அதே அந்தஸ்துக்கு உன்னைய கொண்டு போயிடும். சரி, அந்த அந்தஸ்துக்கு இவர்கிட்ட அமல் இருந்துச்சு, அதெல்லாம் இங்க பேச்சே கிடையாது. குர்ஆன்ல அப்படி விளக்கம்லாம் இல்லை. அவங்க அத்தா அம்மா பெரிய வலியுள்ளாக்களாக இருந்தார்கள், சீதேவிகளாக ஷேகுமார்களாக இருந்தார்கள், உள்ள ஒண்ணும் இல்லை, சாதா சீதாவா இருந்தார். ஆனா முஸ்லீம் மோமின். இப்ப இவர் எப்படி அங்க போனாரு? அவங்க செஞ்ச அளவு இவங்க அமல் செஞ்சாங்களா? இல்லவே இல்லை. அதை பற்றியே தான் அல்ல நீங்க பேச்சு. ஈமான் ஷர்த். வல்லதீன ஆமனு வத்தபாத்தகும் துர்ரியத்தகும் பி ஈமான். ஈமான் மட்டும்தான் இங்கே அல்லாஹ் நிபந்தனை செய்கிறான். உங்க அத்தா அம்மா மூத்தா போயிட்டாங்க, அவர்கள் சாலிஹீன்கள் வாசிலீன்கள் அஹ்ல லா இலாஹ இல்லல்லாஹ் உடையவர்கள், நீ அதற்கு பிறகு மூத்தா போனே, அந்த அந்தஸ்துக்கு உன்னை நான் கொண்டு போய் சேர்த்தேன்.
சரி, அப்படி கொண்டு போனதுனால உங்க அத்தா அம்மாவுடைய நன்மையை புடுங்கி உனக்கு கொடுத்தனா? அதெல்லாம் கிடையாது. மா அலத்தனாகும் மின் அமலியும் மின் ஷையின், அவர்களுக்கு எந்த நன்மையையும் நான் குறைக்க மாட்டேன். அப்ப நம்மெல்லாம் என்ன தெரியுமா சந்தோஷப்படணும்? ஒரு மூமினான, ஒரு சாலிகான, ஒரு தொழுகையாளியான தாய் தகப்பன் கிடைச்சிட்டா நம்ம பெரிய கோடீஸ்வரம் போல, நம்ம பெரிய கோடீஸ்வரன் இந்த உலகத்துக்கு இந்த ஆயத்தின்படி இல்லை அங்க கொண்டு போயிடுவோம். அல்ல நம்ம நம்ம அத்தா பெரிய பணக்காரராக இருக்கிறார், அதெல்லாம் யோசிக்க வேணாம், அதெல்லாம் அங்க ஒன்றும் பயன் தராது, அவர் உதவாங்கிட்டு கிடப்பாரு. உங்க அத்தா சாலிகா இருக்கிறாரா, நீ சந்தோஷப்படு, கும்மாளம் போடு, உனக்கு மகிழ்ச்சி தான், உனக்கு வாழ்வு. உங்க அம்மா தொழுகையாளியா இருக்கிறாங்களா, நீ சந்தோஷப்படு, உனக்கு வாழ்வு. அல்ஹக்கனாபிகும் துர்ரியத்தகும், அவர்களுடைய பிச்சலக்களை அவர்களோடு நான் சேர்த்து வைப்பேன். அம்மா அலத்தனாகும் மின் அமலிஹிம் மின் ஷையின் குல்லும்ரியின் பிமா கஸப ரஹீன். உன்னுடைய தாயும் தகப்பனும் சொர்க்கத்துல இருப்பாங்க, உன்னையும் சொர்க்கத்துக்கு கொண்டு போய். பஸ்ஸார் அப்படிங்கிற கிதாபில் ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் இந்த ஹதீஸை சொல்றார். மர்ஃபூஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சையதுனா அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகிறார். பஸ்ஸார்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹு அக்பர். அரே என்ன ஆச்சரியமா இருக்கு. ஒரு மனுஷன் சொர்க்கத்துக்கு வருவாராம் நாளை மறுமை நாளை. ஒரு மகன் அவர் நல்ல மல் செஞ்சு அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி திருப்திப்படுத்தி வாழ்ந்த ஒரு மகன், அல்லாஹ் அவருக்கு தீர்ப்பு செஞ்சிருவான், நீ சொர்க்கத்துக்கு போப்பான், சந்தோஷமா சொர்க்கத்துல போய் சொர்க்கத்துக்குள்ள நுழைவார். பெருமானார் சொன்ன ஹதீஸ் மூலா கதைகள் இல்லை, கண்மணி நாயகத்தினுடைய திருநாவிலிருந்து வந்த வார்த்தை. அவர் சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார். உள்ள நுழைஞ்ச உடனே மலக்குமார்கள்லாம் நிற்பாங்க. கேட்பானா, எங்க எங்க அத்தா அம்மாவை காணும், எங்க அத்தா அம்மாவை காணும், எங்க என்னுடைய மனைவியை காணும், என் பிள்ளைகளையெல்லாம் காணும், அவங்கெல்லாம் எங்க? ஹதீஸ் மூலா உடனே மலக்குமார்கள்லாம் சொல்லுவாங்களாம், அல்லாஹ் சொல்லுவாண்டே வருது அது, நீ செய்த அளவு உன் அத்தா அம்மாவோ, நீ செய்த அளவு நல்லாமல் உன்னுடைய மனைவியோ, நீ செய்த அளவு நல்லாமல் உன்னுடைய பிள்ளைகளோ யாரும் செய்யலப்பா, அதனால அவங்க சொர்க்கத்துக்கு வரல. நீ நிறைய அமல் செஞ்ச துனியாவில், அதனால உன்னை சொர்க்கத்துக்கு கொண்டு வந்திருக்க, நான் ஒன்றும் அநியாயம்லாம் செய்யல. உன் அத்தா அம்மா நீ செஞ்ச அளவு செய்யல, உன் மனைவி நீ செஞ்ச அளவு செய்யல, உன்னுடைய குடும்பம் நீ செஞ்ச அளவு செய்யல, நீ நல்லா அமல் செஞ்ச, அதனால உன்னை சொர்க்கத்துக்கு கொண்டு வந்துட்டேன், அவங்க எல்லாம் வெளியே இருக்கிறாங்க அப்படின்னு இந்த மனிதர் அல்லாஹ்ட்ட சொல்லுவாங்க.
மலக்குமார்கள் அந்த மனிதர்கிட்ட சொல்லுவாங்க, அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, ஹதீஸ்ல வருது, நான் அரபி வார்த்தை எழுதி வச்சிருக்கேனா. உடனே அந்த மனிதர் சொல்லுவாராம், என்ன ரப்பே, என்ன ரப்பே நீ, நான் அமல் செய்தது அவர்களுக்கும் சேர்த்து தான் செய்தேன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். இதான் ஈமானுடைய தொடர்பு. ஆனா ஷரத்து அவங்க மூமின்களா இருக்கும். அவர் சொல்லுவார், நான் செய்த அமல் என்னுடைய தாய் தந்தைக்கும் தான். அவர் சொல்லுவார், நான் செய்த அமல் என்னுடைய அன்பு மனைவிக்கும் தான், என்னுடைய அன்பு பிள்ளைகளுக்கும் தான் சேர்த்து நான் செய்தேன். எனவே அவங்களை கொண்டு வாங்க, சொர்க்கத்துக்கு அனுப்புறேன் அவங்களை. ஹதீஸ் மூலம் உன்னை அல்லாஹ் சொல்லணும்ல, இதெல்லாம் நீ பேசுறது நியாயமா இருக்கா? நீ படிச்ச உனக்கு இந்த பதவி, நீ அமல் செஞ்ச சொர்க்கத்துக்கு வந்துட்ட. அத்தா அம்மா ஒன்றும் செய்யலை, உன் பொண்டாட்டி ஒன்றும் செய்யலை, உன் பிள்ளைங்க ஒன்றும் செய்யலை, அவங்கள போய் உள்ள கூப்பிடுறியப்பா, எப்படிப்பா? அப்படி இல்லை, அதான் நியாயம் தானே, அதுல தானே அப்படி சொன்னா அவர் ஒன்றும் மறுக்க முடியாது. அல்லாஹ் அக்பர். ஆனா அல்லாஹ் அப்படி சொல்ல மாட்டான். ஏன் தெரியுமா சொல்ல மாட்டான்? குர்ஆன்ல அப்படி நான் சொல்ல மாட்டேன்னு ஒரு ஆயத்தை அல்லாஹ் பதிவு செஞ்சுட்டான். அல்லாஹ் சொல்லிட்டான், வலக்கும் பீஹா, அந்த மூமின்களுக்கு, அந்த இறை நல்லடியார்களுக்கு இருக்கிறது மா தஷ்தஹி அன்புசுக்கும் வலக்கும் பீஹா மா தத்தவு. சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னா அந்த சொர்க்கவாசிகள் நினைச்சதையும் கொடுப்பேன், கேட்டதையும் கொடுப்பேன். கேட்க கூட வேணாம், நினைச்சாலே இவர் கேட்கிறார், வாய் திறந்து எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? உடனே ஹதீஸ்ல வருது, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உத்தரவு செய்வான், இவன் சொர்க்கவாசி, இவன் கேட்டதெல்லாம் நான் கொடுக்கணும்னு வாக்குறுதி கொடுத்துட்டேன், எனவே அவனுடைய பெற்றோர்கள், மனைவி, பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டு வந்து இவனோட சேர்த்து சொர்க்கத்துல வச்சு எல்லாரும் மகிழ்ச்சியா. அல்லாஹ் இந்த ஆயத்தை தொடர்றான், வல்லதீன ஆமனு வத்தபஅத்தஹும் துர்ரியத்தஹும் பிஈமானின் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும் வமா அலத்னாஹும் மின் அமலிஹிம் மின் ஷைஇன் குல்லு முரிஹிம் பிமா கஸப ரஹீன். அவர்கள் சொர்க்கத்திலே அந்த பெற்றோர்களோடு அந்த பிள்ளைகளும் இருப்பார்கள். அந்த பெற்றோர்கள் அளவு அந்த பிள்ளைகள் நல்லமல் செய்திருக்காவிட்டாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் ஒரு நீண்ட விளக்கம் தருகிறான். அல்லாஹ் சொல்றான், வந்ததுனாகும் அந்த சொர்க்கவாசிகளுக்கு நாம் உதவி செய்வோம், பி பாக்கிஹத்தின் வலஹ்மின் மிம்மா யஷ்தஹூன். அவங்க ஆசைப்பட்ட எல்லா பழங்களையும் நான் கொடுத்துருவோம். என்ன பழம் கேட்டாலும் கொடுத்துருவோம். லஹ் லஹ்ம்டா கறி, என்ன கறி வேணும்? ஆட்டுக்கறியா, மாட்டுக்கறியா, கோழிக்கறியா, காடையா, கௌதாரியா, என்ன நினைக்கிறியோ அது. வஅம்ததுநாகும் பி ஃபாகிஹத்தின் வலஹ்மின் மிம்மா யஷ்தஹூன். யஷ்தஹூன்டா அவங்க ஆசைப்பட்ட எல்லா கனி வர்க்கங்களை கொண்டும் அவர்கள் ஆசைப்பட்ட எல்லா இறைச்சியை கொண்டும் அல்லாஹ் அந்த சொர்க்கவாசிகளுக்கு உதவி செய்வான். அதனால துனியாவில் யாருக்காச்சும் கறி சாப்பிட முடியாத இருந்தால் கவலைப்படாதீங்க, அங்கே போய் நிறைய சாப்பிட்டுக்கலாம். அங்கே ஒன்றும் வராது, ப்ரெஷரும் வராது, கொலஸ்ட்ராலும் வராது, அங்கே வியாதிக்கு வேலையே இல்லை.
அதனால யாராச்சும் சுகர் வந்துருச்சு, அதனால அதை சாப்பிடலை இதை சாப்பிடலை, கவலையே பட வேணாம். துனியா முடிய போற துனியா, அங்க போன பிறகு முடிவில்லாத வாழ்க்கையில நிரப்பமா சாப்பிடணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் சொல்றான் பாரு, எத்தனாசஊன பீகா கஅசன். அந்த சொர்க்கவாசிகள் எல்லாம் அப்படியே கூட்டமா உட்கார்ந்து இருப்பாங்க, எல்லாம் சுத்தி உட்கார்ந்து இருப்பாங்க. ஒவ்வொருவருடைய கரங்களிலும் ஒரு கிண்ணம், அந்த கிண்ணத்தில மது, போதை தரக்கூடிய மது. அதை ஒருவருக்கொருவர் சந்தோஷமா இவங்க ஒன்று எடுத்து அவங்கள்ட்ட கொடுப்பாங்க, அவங்க ஒன்று எடுத்து இவங்கள்ட்ட கொடுப்பாங்க. எத்தனாசஊன பீகா கஅசன் லா லகுன் பீகா வலா தஅதீம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான். ஆனா அந்த உலகத்துல இருக்கக்கூடிய மதுவை போன்று அதை போட்ட உடனே கெட்ட பேச்சுக்களை பேசுவதும் பாவ செயல்களை செய்வதும் அந்த மது ஏற்படுத்தாது. அது ஒரு வித்தியாசமான மது. அது இன்பத்தை மட்டும் தரும், மகிழ்ச்சியை மட்டும் தரும், பாவத்துல கொண்டு போய் விடாது. உலகியல் மதுவை போன்று அதையும் அல்லாஹ் அங்கு பதிவு செய்யும். எத்தனாசஊன பீகா கஅசன் லா லகுன் பீகா வலா தஅதீம். அங்க கெட்ட பேச்சுக்களையும் அந்த மது உண்டாக்காது, பாவ செயல்களையும் உண்டாக்காது. வயதூஃபு அலைஹிம் கில்மானுன் லஹும். இந்த மதுவை பரிமாறுவதற்கு, அந்த இறைச்சியை, அந்த பழங்களை பரிமாறுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சின்ன சின்ன பிள்ளைங்க, வயதுக்கு வராத சின்ன சின்ன பையன், அவங்கள அல்லாஹ் நியமிச்சிருப்பான். அவங்க எப்படி இருப்பாங்களா அல்லாஹ் சொல்றான், கண்ணகும் லுஉலுவும் மக்குனும், முத்துக்களை போன்று இருப்பாங்க. இந்த பிள்ளையை பார்த்தாலே ஆசையா இருக்கும். அவங்க அப்படியே சுத்தி சுத்தி ஓடியாருவாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இறைச்சி என்ன பழம் வேணும், மாதுளை பழமா ஆப்பிளா, ஏன் அங்கே மாதுளை கொடுப்பா, ஏன் இறைச்சி கொடுப்பா, அல்லாஹ் ஆமீன் சொல்லுங்களேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா, வேண்டியதை சாப்பிடலாம். அடுத்து கடைசியில் ஒரு ஹதீஸ் சொல்றோம் பாருங்க, பெரிய ஆச்சரியம். தூஃபு அலைஹிம் கில்மானுன் லஹும் கஅன்னஹும் லுஉலுஉம் மக்னூன். அடுத்து பாருங்களேன், வ அக்பல பஅதுஹும் அலா பஅதின் யதசாஅலூன். அந்த சொர்க்கவாசிகள்லாம் உட்கார்ந்துக்கிட்டு ஏதாப்புல ஏதாப்புல உட்கார்ந்துக்கிட்டு உலகத்தை பத்தி பேசுவாங்களாம். நம்மெல்லாம் கூத்தானூர்ல இருக்கக்குள்ள என்ன செஞ்சோம், வடகரையில் இருக்கக்குள்ள என்ன செஞ்சோம், நம்ம அங்கே போனோம் இங்கே போனோம், அதை பண்ணோம் இதை பண்ணோம், அந்த உலக உலகத்திலே அவர்கள் பட்ட கஷ்டங்கள் மகிழ்ச்சிகள் எல்லாத்தையும் பேசுவாங்களாம். இப்ப அல்லாஹ் நமக்கு என்ன மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டான், எல்லாம் போயிருச்சப்பா. இப்ப அல்லாஹு அக்பர் வஅக்பல பஅதுஹும் அலா பஅதின் யதசாஅலூன். உலகியல் விஷயங்களை பற்றியும் உலகத்திலே நடந்த விஷயங்களை பற்றியும் இப்போது அவர்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியமத்துகள் பேருபகாரங்களை பற்றி. முதல்ல அந்த கூத்தாநல்லூர் வடகரன் நான் சொன்னேன், அது தப்சீர்னு விளக்காதீங்க, நீங்க விளங்குறதுக்காக நான் சொன்னேன். உலகியல் விஷயங்களை பற்றியும் அங்கே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியமத்துகளை பற்றியும் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்வார்.
சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து ஒரு செய்தி சொல்றான் பாருங்களேன். இதுதான் நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். அல்லாஹ் இதை ஒவ்வொரு ஒரு விஷயத்திலும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். இவ்வளவு பெரிய இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய அவர்கள் அடுத்து சொல்லுவாங்களாம், இதெல்லாம் நமக்கு ஏன் தெரியுமாப்பா அல்லாஹ் கொடுத்தான்? காலு அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா குன்னா கபுலு ஃபீ அஹ்லினா முஷ்ஃபிகீன். நாம் உலகத்திலே வாழுகிற போது, நம்முடைய குடும்பத்திலே இருக்கிற போது நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் அல்லாஹுக்கு பயந்து வாழ்ந்தோம். நம்ம இஷ்டத்துக்கு வாழல, மனோ இச்சைப்படி வாழல, மனம் போன போக்குல வாழல. அல்லாஹ் ரசூல் எப்படி சொன்னாங்களோ அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு வாழ்ந்தோம். காலு இன்னா குன்னா கபுலு ஃபீ அஹ்லினா முஷ்ஃபிகீன். நாங்கள் குடும்பத்தோடு ரப்புக்கு பயந்து வாழ்ந்தோம். காலையில பிள்ளைய ஃபஜ்ருக்கு நான் எழுப்பி விட்டுருவேன், என் மகளை எழுப்பி விட்டுருவேன், மருமகளை எழுப்பி விட்டுருவேன். எந்திரிமா, அல்லாஹ்வுடைய சட்டமா, தூங்கக்கூடாதுமா, இது அல்லாஹ் கொடுத்த ஊடுமா, இது அல்லாஹ் கொடுத்த மெத்தமா, அல்லாஹ் கொடுத்த ஏசிமா, எந்திரித்தா போத்தா, இல்லத்தா சளி பிடிச்சிருத்தா, சுடுதண்ணி இருக்குதா, ஒழு செஞ்சுட்டு போத்தா, இல்லத்தா அதுவும் முடியாதா, தயவு செஞ்சு தொழுவுத்தா, தொழுவாம படுக்காதத்தா. காலு இன்னா குன்னா கபுலு ஃபீ அஹ்லினா முஷ்ஃபிகீன். நாங்கள் குடும்பத்திலே நாங்கள் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தோம். ஃபமன்னல்லாஹு அலைனா வகானா அஸாப ஸமூம். எனவே இன்னைக்கு அல்லாஹ் மிகப்பெரிய அந்த கொடிய நரகத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விட்டார். அப்ப எவ்வளவு பெரிய இன்பங்களை நம்ம அடையணும்னா நம்ம ஒன்னே ஒன்று செஞ்சா போதும், அவனுக்கு பயந்து வாழ்ந்துருவோம். அது என்ன பெரிய கஷ்டமா? அது பெரிய கஷ்டம் இல்லையே. ஹராமை விட்டு தவிர்த்துக்கணும், ஹலால செஞ்சிடணும், இதை மட்டும் செஞ்சா போதும். அதைத்தான் அவங்க சொல்றாங்க. இவ்வளவு பெரிய பேரின்பங்களை நாம் அடைவதற்கு காரணம் இன்னா குன்னா கபுலு ஃபி அஹ்லினா முஷ்ஃபிகீன் வமன்னல்லாஹு அலைனா வகானா அஸாப ஸமூம் இன்னா குன்னா மின் கப்லு நதுஊஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். இப்னு கசீர்ல ஒரு ஹதீஸ் பதிவு ஒரு ஹதீஸ் பதிவு செஞ்சிருக்குது. நாளை மறுமை நாளையில ஒரு மனிதர் சொர்க்கத்துக்கு போவார் போல. இவர் தான் கடைசி ஆள், இவரோடு முடிஞ்சு சொர்க்கம் மூடப்பட்டு இவர் தான் கடைசி தர டிக்கெட், இவர் தான், இவரோடு முடிஞ்சு. அதுக்கு முன்னாடி போனவங்கெல்லாம் இவருக்கு மேல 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 உள்ளவங்க. இவருக்கு பிறகு யாருமே போக மாட்டாங்க பெருமானார் சொல்லிட்டாங்க. அவருக்கு என்னவா அல்லாஹ் அக்பர். பெருமானார் சொன்னாங்க, ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் உள்ள போவார். உள்ள போன உடனே அவருக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தினுடைய நிலப்பரப்பு, அந்த அளவு எவ்வளவு அப்படின்னா நூறு ஆண்டு காலம், நூறு வருஷம் இவர் வாகனத்திலே பயணித்து சென்றால் எவ்வளவு தூரம் போவார் கணக்கே தெரியல. அவ்வளவு தூரம் அந்த இடம் பூரா இந்த ஒரு மனிதருக்கு சொந்தம். ஹதீஸ் மூலம் நூறு ஆண்டுகள் வாகனத்திலே பயணித்து சென்றால் அவர் எவ்வளவு தூரம் செல்வாரோ அந்த அளவு சுற்றளவு, நாலா பக்கம் அப்படியே பெருக்கிக்கோங்க, அந்த அளவு சுற்றளவு நிலப்பரப்பு அவருக்கு அல்லாஹ் சொந்தப்படுத்திடுவான்.
அந்த நிலப்பரப்பு எப்படி இருக்குமா? பெருமானார் சொல்றாங்க, ஒரு ஜான் இடம் கூட காஞ்சியெல்லாம் இருக்காது, ஒரே பசுமையா இருக்கும். எங்க பார்த்தாலும் ஒரே செடி கொடிகள், மரங்கள், அருவிகள், ஆறுகள், அப்படியே பசுமையா இருக்கும். ஒரு ஜான் அளவு இடம் கூட காய்ந்து போய் இருக்காது. அவ்வளவு பெரிய இடமும் பசுமையா இருக்கும். அதற்கடுத்து பெருமானார் சொல்றாங்க, காலையிலையும் மாலையிலையும் இவருக்கு எழுபதுனாயிரம் தங்க தட்டுகளில் உணவு கொண்டு வரப்படும். எழுபதுனாயிரம் தங்க தட்டுகள். இவர் எங்க தங்கி இருப்பாராம்? அதை பெருமானார் சொல்றாங்க, தங்கத்தினால் ஆன பிரம்மாண்டமான மாளிகைகள், முத்துக்களால் ஆன அங்க அங்க ஒரு கூடாரம் கணக்கா, இங்க பெரிய ஊடு, அப்படியே நடந்து அப்படியே ஜாலியா போவாரு. அங்க போனா அங்க ஒரு கூடாரம் இருக்கும், அங்க போய் உட்கார்ந்துக்கிறவார். அல்லாஹ் அக்பர். இதுதான் அவருடைய அந்த இடம் பூரா எல்லாம் பசுமையா இருக்கும். காலையிலையும் மாலையிலையும் எழுபதாயிரம், காலையில எழுபதாயிரம், இரவு எழுபதாயிரம், எழுபதாயிரம் தங்க தட்டுகளில் உணவு கொண்டு வந்து அவருக்கு வைக்க போகும். பெருமானார் சொன்னாங்க, இந்த எழுபதாயிரம் உணவும் ஒரு உணவை போன்று இருக்காது இன்னொரு உணவு. இது வேற உணவு, அது வேற உணவு, இது வேற ருசி, அது வேற ருசி. நம்மெல்லாம் தயாரிக்கவே முடியாது. எழுபதாயிரம் தயாரிக்கல பாப்போம் நீங்க வித்தியாசமா ஜாயிண்ட் ஆயிடும். நபி சொல்றாங்க, இந்த ருசி இந்த அமைப்பு அதுல இருக்கவே இருக்காது, எல்லாம் வித்தியாசம் வித்தியாசம். அடுத்து பெருமானார் ஒரு ஆச்சரியமான செய்தியை சொல்றாங்க. அல்லாஹ் நமக்கும் தௌஃபீக் செய்வானாக, குடும்பத்தோடு அல்லாஹ் நம்மை சொர்க்கத்திலே வைப்பானாக. பெருமானார் சொல்றாங்க, முதல் தட்டிலிருந்து அவர் உணவை சாப்பிட ஆரம்பிக்கக்குள்ள, இன்னைக்கு நம்மெல்லாம் எப்படின்னா பிரியாணி வச்ச உடனே ஆ சாப்பிடுவோம், அப்புறம் உள்ள போன உடனே அப்படியே பிரியாணி வெறுப்பா போயிடும். ஆனா அங்க அது நடக்காத. நபி சொன்னாங்க, முதல் தட்டு உணவை அவர் சாப்பிடுகிற போது என்ன ஆசை அவருக்கு இருந்துச்சோ அதே ஆசை அந்த எழுபதாயிரம் தட்டுக்களை சாப்பிட்டு முடிக்கிற வரையிலும் இருக்கும். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்க? தேட்டாத சொல்றாங்க, தவட்டி போயிருச்சுப்பா, எத்தனை தடவை பார்த்தீங்க, அது சொர்க்கத்துல வேலையே கிடையாது, துனியாவோட முடிஞ்சு போச்சு தகவல். அடுத்து நபி சொன்னாங்க, இந்த உலகம் படைக்கப்பட்டது முதல் முடிகிற வரை எத்தனை கோடி பேர், யாராச்சும் கணக்கு தெரியுமா? யாருக்காச்சும் சொல்லவே முடியாது. உலகம் படைக்கப்பட்டது முதல் முடிகிற வரை இந்த உலகத்திலே இருந்த அத்துணை மனிதர்களும் இந்த ஆள்கிட்ட, யாரு கடைசி ஆள் இவர் தான், இவரிடத்திலே விருந்துக்காக வருவார்களேயானால் அத்துணை பேர்களுக்கும் இவர் விருந்து கொடுப்பாரேயானால் இவருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உணவிலிருந்து ஒரு அளவு கூட குறையாது. எவ்வளவு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
இவ்வளவு பெரிய பேரின்பத்தை அடையக்கூடிய மனிதர் யார் மூலம்? இவர்தான் சொர்க்கத்திலேயே கடைசி அந்தஸ்தில் உள்ளவர். நம்மெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அதுக்கு மேல மேல மேலே எத்தனையோ பங்கு மேலே இருக்கும். ஏன் தெரியுமா? இதை நான் ஏன் தெரியுமா சொல்றேன் சொல்லுங்க. ஆ டாக்டர் சொல்றாங்க பாருங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து நம்ம அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களிலும் அல்லாஹ்வுக்கு நேசமானவர்கள் நம்முடைய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உலாவுகள். அதனால நம்ம அந்தஸ்தெல்லாம் எங்கேயோ இருக்கும், எங்கேயோ படித்தரத்தில் இருக்கும். அவ்வளவு பெரிய நியமத்துகளை வேறு உபகாரங்களை அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறான். எனவே நான் திரும்பவும் ஞாபகப்படுத்துவேன், அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொன்னான்ல, சொர்க்கவாசிகள் அந்த இன்பங்களையெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு அவங்க ஒன்றா உட்கார்ந்து பேசுகிற போது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை நாம் மனதிலே பதிய வைக்க வேண்டும். காலு அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா குன்னா கபுலு ஃபீ அஹ்லினா முஷ்ஃபிகீன். நாம் உலகத்திலே வாழுகிற போது அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்ந்தோம். சம்பாதிக்கிறதா இது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமான்னு பார்த்து சம்பாதிச்சோம், செலவழிப்பதா இது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமான்னு பார்த்து செலவழிச்சோம். உறவை சேர்ந்து வாழ்வது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா சேர்ந்து வாழ்ந்தோம். உறவு என்னைய முறிக்குது பரவாயில்லை நான் சேர்ந்து வாழ்ந்தேன், ஏன் ஏன் அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்கும். அல்லாஹ் இவர்களே அந்த ஒன்றை மட்டும் நாம் செய்து விடுவோமே ஆனால் நாமும் இன்ஷா அல்லாஹ் இந்த வரலாற்று நாயகர்களில் நாமும் ஒருவராக ஆகலாம். நாமும் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி பேசிக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நடத்துவான், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நடத்துவான், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நடத்துவான். பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நீங்க வேணா பாருங்க, சொர்க்கத்துல இந்த காட்சியை ஞாபகப்படுத்தி நம்ம பேசுவோம். ஒரு நாள் நீங்க பேசுறீங்கல்ல சார், பாருங்க அல்லாஹ் நம்மளாம் கொண்டு வந்து உட்கார வச்சுதான் நல்லா பேச வைப்பான் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் சொல்லுங்களேன் எல்லாரும். ஆமீன்.